அடடட மாமரக்கிளியே
அடடட மாமரக்கிளையே உன்னை என்ன நான் மறக்கல, ரெண்டு நாளும் உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே. அடடட மாமரக்கிளையே ஏ உன்னை நினைச்சேன் மஞ்சள் அரைச்சேன் மாசக்கணக்கா பூசி குளிச்சேன்.
மரக்கிளியே
உன்னை நினைச்சேன் மஞ்சள் அரைச்சேன் மாசக்கணக்கா பூசி குளிச்சேன். அடி பரிசாதான் போட்டாச்சு வாக்கு மாத்தியாச்சு. அடடட மாதுளங்கனியே இன்னும் இவள் தோள் படரலையே. கிட்ட வாயி தொட்டு போய் உன்னை நான் மறக்கலையே வெறுக்கலையே. அடடட மாமர உன்னை இன்னும் நான் மறக்கலை.
மாமரக்கிளியே
உன்னை கலந்தான் நெஞ்சு இணைக்கும், உப்ப கலந்தான் கஞ்சி இணைக்கும். உன்னை கலந்தான் நெஞ்சு இணைக்கும், உப்ப கலந்தான் கஞ்சி இணைக்கும். அடி பரிசாதான் போட்டாச்சு வாக்கு மாத்தியாச்சு. அடடட மாதுளங்கனிக்கு இன்னும் இவ தோள் படரலையே. கிட்ட வாயி தொட்டு போய் உன்னை நான் மறக்கலையே வெறுக்கலை. அடடட மாமரக்கிளை உன்னை இன்னும் நான் மறக்கலை.
மாமரக்கிளியே
ரெண்டு நாளும் உன்னை இனி பச்சை தண்ணி குடிக்கலை. அடடட மாமரக்கிளையே ஏ மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
மரக்கிளியே.
அம்மா
என்ன சத்தம் மட்டும் கேக்குது, ஆளை காணா.
அம்மா
ம்,
அம்மா
யாரு அது?
மேல அண்ணாந்து பாருங்க.
அம்மா வணக்கம்.
இப்படி ஒரு வணக்கம் சொன்னா நான் எப்படி ஆசீர்வாதம் பண்றது?
அம்மா
ம், என்னடி இது புது விதமா இருக்குது?
ஆமாம்மா வணக்கம்மா.
சரி, நல்லா இரு. சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமா இருக்கேம்மா, மகிழ்ச்சியா இருக்கேம்மா, ஆனந்தமா இருக்கேன்.
மகிழ்ச்சியா இருக்கியா? ஆனந்தமா இருக்கியா? ஆரோக்கியத்தோட இருக்கியா?
இல்லம்மா, உங்க தம்பி சோசை போட இருக்கேன்.
ஏய், ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியம், கைகால் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம். நீ என்ன சுவாசப்போ அப்புறம் அந்தோணி எனக்கு ஏண்டி இவர் அந்த கணக்கெல்லாம் எடுக்க நான் வரல.
ஆம்
அப்பா என்ன சொன்னா தெரியுமா?
சரிங்கம்மா. ம்
கண்ணுங்கருத்தமா காவல் பார்க்கணும் அப்படின்னாரு.
ஆமாம்மா.
ஆனா எனக்கு ஒரே பயம்.
என்ன பயம்?
காவல் அப்படின்னாலே காட்டுக்குள்ள பார்க்க சொல்றாங்களே, பெரிய பெரிய மிருகங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆனாலும் உங்களை பார்த்த உடனே எனக்கு அந்த பயமே போயிடுச்சு.
ஏன் எங்களை பார்த்த உடனேனா
உன்னைய பார்த்தாவே ஓடியே போயிடும் மிருகம் எல்லாம்.
இவளை பார்த்தா?
ஏன் தெரியுமா? நீ ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஆமாம்மா, ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ம், இப்ப என்ன இப்ப என்ன பண்ண நீ?
நீங்க இன்னொரு வாட்டி அந்த டைலாக்க சொல்லுங்க.
நீ ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
பாத்தியலா தேவலை என்னத்தா பண்றது?
ஏண்டி அறிவு கட்டவளை, ஆத்தா மார்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்க மானத்தை காப்பாத்துறது இல்லையா?
ஏமா? ஆமா, அவங்க மானத்துக்கு நான் என்ன பண்ணேன்?
நீ இப்படி எனக்கு என்னன்னு தெரியல.
எங்கம்மா நான் நல்லாத்தனமா தெரியுற?
ஐயோ, என்னப்பா இப்படி போட்டுக்கிட்டு வந்திருக்கா?
என்ன
ஏண்டி பொம்பளைனா உள்பாவடைன்னு ஒண்ணு கட்டணும்டி.
உள்பாவாடை கட்டினா எங்க குலதெய்வத்துக்கு பிடிக்காது.
அது எந்த குலதெய்வம்?
பொந்து கருப்பர்
சரி அப்படியே வச்சுக்க, அடிக்கடி அவரே கும்பிடு.
அவரை வச்சுக்கவா?
அதனால இடத்த வர்ணிக்கணும் அப்படிங்கனால எப்படி வர்ணிக்கலாம், என்ன சொல்லி வர்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா நிறைய வர்ணிக்கலாம்.
சொல்லுங்க.
இருந்தாலும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வர்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் தெரியுமா?
ஒரே வர்ணிப்பா. எப்படி?
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனுண்ணும் போதையில் திண்டாடுது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனுண்ணும் போதையில் திண்டாடு. தங்கத்தட்டில் வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, ஜாடையில் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனுண்ணும் போதை திண்டாடுது. லா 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 லா
லா, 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 லா.
லா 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 லா. வட்டம் போடும் கைகள் மழை வீசி வந்து வானத்தில் மீனன் கொண்டாடுது. வட்டம் போடும் கைகள் மழை வீசி வந்து வானத்தில் மீனன் கொண்டாடுது. முத்து போன்ற நெஞ்சம் சதிராட்டமா மோகன புன்னகை பண்பாடுது. பட்டு கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது, பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதை திண்டாடுது. லால லா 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 லா
லா, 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 லா.
லால லா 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 லால லா லா லா. உன்னை தேடும் போது பூ போலவன் மாளிகை ஓரத்தில் நின்றாடு. உன்னை தேடும் போது பூ போலவன் மாளிகை ஓரத்தில் நின்றாடுது. இன்று நாளை நேற்று எதிர்பார்த்த உள்ளம் காவிய வள்ளலை பண்பாடுது. பட்டு கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது, பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதை திண்டாடுது. தங்கத்தட்டில் வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, ஜாடையில் நாடகம் நடிக்கின்றது. சித்திரை மாதம் நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம். ஆடோலம் சோ ஆடிப்படை விளையாடி கொண்டே காவலை பார்க்க மறந்து விட்டோம்.
சோ ஆமாமா, காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆரிய கூத்தானாலும் காரியத்துல கண்ண. அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னார்.
என்ன பண்ண சொன்னாரு?
காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னார்.
கம்பு கல்லை எடுத்து அடிச்சிடாம வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணம்பாடி விரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
காணம்பாடி விரட்ட சொன்னார்.
இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும், அப்படி இல்லைன்னா வேற வழி இல்லை, நம்ம தான் போகணும்.
இல்லைன்னா நம்ம தான் போகணும்.
அதனால ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் சோ
ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சிகள ஆலோலம்
சோ சோ ஆலோலம் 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 அழகான
ஆலோலம் பச்சிகளே ஆலோலம்.
காண கருங்குகிலே ஆலோலம்
ஆனு கருகுயிலே ஆலோலம்
காண கருங்குகிலே ஆலோலம் கள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் கள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் சோ ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் சோ சோ
சோ சோ சோ
ஓ
சோ சோ பறவைகளும் சீரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ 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 பறவைகளும் சீரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே.
ஆ சோ ஆ சோ ஆ சோ
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் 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 செய்வது நீங்கள் ஆரவாரம் செய்வது சோ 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 சோ.
அடுத்தவங்க காஞ்சன் இல்லையா, அதுவும் இல்லையா?
இந்த பறவையெல்லாம் போகலையே, என்னடி காரணம்?
ஆமாம்மா,
மூஞ்சில மோதிக்கிறாத, புரியுதா?
மொத்தத்துல ஒரு கொலைகேசல் உள்ள போறாப்ப.
இந்த பறவைகள்லாம் போகாததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்னம்மா?
எந்த குறை இருந்தாலும் யாரு குறை இருந்தாலும் மாறி இடம் இருக்கக்கூடாது.
கந்தன் குறி இருக்கக்கூடாது, காரி கடன் இருக்கக்கூடாது. ஆமா,
அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே அவங்க காலில் விழுந்து
வந்தா செருப்ப கலவான்றாமா?
அப்படிலாம் பண்ணக்கூடாது. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
சரிங்கம்மா.
ஆசீர்வாதத்துல லோன் எல்லாம் வாங்கக்கூடாது, ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
கிடைக்காதும்மா,
சரியா?
நாடகக்காரில் கொடுக்க மாட்டாங்களாம்.
இப்ப ஆளுக்கு ஒரு பக்கமா போகலாமா?
போகலாமே.
நீ போய் என்ன பண்ற?
ஆ
நேர இந்த மரத்துல ஏறிக்க.
சரிங்கம்மா.
நீ என்ன பண்ற?
ஆ
நேர இந்த மரத்துல ஏறிக்க.
காலைல சம்பளத்தை வாங்கி சீனுக்கார்ட்ட கொடுத்துட்டு போவேன்.
நான் போய் நேர பரன் மேல ஏறிக்கிறேன்.
அதோட சீனுக்கார க்ளோஸ்.
நம்ம கண்ணுல இருந்து யாரும் தப்பவே கூடாது. சரியா?
கண்டிப்பா.
ஆளுக்கு ஒரு பக்கமா போகலாமா?
ஆமாம்மா.
ஆளோலம்.
சோ.